Hi friends, Saravanan P விவசாயி சேனல் சார்பில் வந்துட்டு இது வந்துட்டு எங்கள் ஊர் சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி கொங்குப்பட்டி என்கின்ற ஒரு ஊரில் வந்துட்டு இந்த பெரியாண்டிச்சி அம்மன் சாமி வந்துட்டு சிலை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சிலையை வந்துட்டு உருவாக்குனது வந்துட்டு அமரகுந்தி சேர்ந்த ஒரு குப்புசாமி என்கின்ற அந்த அண்ணா வந்துட்டு இந்த சிலையை வந்துட்டு உருவாக்குனாங்க. இந்த சிலை வந்துட்டு உங்களுக்கு யாருக்காவது இந்த பதி வந்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு ஊரில் எந்த ஒரு ஊர்லேயே இருந்தாலுமே இந்த அம்மன் பதி உங்களுக்கு போகிறதா இருந்தால் பாருங்கள், அவர் எவ்வளோ அழகாக இந்த அம்மனுடைய பதியை வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இந்த பதி வந்துட்டு உங்களுக்கு யாருக்காவது போடணுமா இருந்தால் தமிழ்நாட்டில் எங்கேயா இருந்தாலும் இந்த அம்மனை வந்துட்டு தரிசிக்கணும்னா கண்டிப்பாக அவருடைய கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு அவரை ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக அவர் பண்ணி கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேற்று வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஈச்சர் வண்டி வாங்கினாங்க. அதனால் வந்துட்டு நேற்று வந்துட்டு கெடா விருந்து நடந்துச்சு. நேற்று நான் வந்துட்டு வேலைக்கு போயிட்டேன். அதனால் வந்துட்டு இந்த விருந்தில் வந்துட்டு சாயங்காலம் டைமில் தான் வந்து நான் கலந்துக்கிறதா இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு சாயங்காலம் வந்து இந்த விருந்தில் வந்துட்டு கலந்துக்கிட்டு சாமியோட தரிசனம் கிடச்சிச்சு. சாப்பாடும் கொஞ்சம் சாப்பிட்டுங்க. அப்புறம் வந்துட்டு பாருங்கள், அம்மாவுக்கு புடவையும் துண்டும் நிறையா வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு யாராவது இந்த அம்மாவுக்கு வந்துட்டு மாலையும் புடவையும் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் வாங்கி கொடுங்க அன்பு உறவுகளே. கண்டிப்பாக இந்த அம்மாவுக்கு அமாவாசை நாள்லேயும் பௌர்ணமி நாள்லேயும் வந்துட்டு பூஜை நடக்கும். இந்த ஒரு நாளில் வந்துட்டு இந்த அம்மாவை கலந்துக்காங்க. இந்த கான்டாக்ட் நம்பர் நான் இதில் கொடுக்குறேங்க. நீங்கள் வந்துட்டு அவங்க கலந்துக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என் அன்பு உறவுகளே. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களிடம் சந்திக்கிறேன். இந்த அம்மாவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே என்னுடைய சேனல்.